ரீசெண்டாக ஆக்டர் மோகன்லால் அவர்கள் ஹீரோ நடித்து ரிலீஸ் ஆன தொடரும் அப்படிங்கிற படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தொடரும் அப்படிங்கிற இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோ மோகன்லால் தன்னோட ஒய்ஃபு, ஒரு பையன், ஒரு பொண்ணு அப்படின்னு நார்மலான ஒரு ஃபேமிலி லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்காரு. நம்ம மோகன்லால் கிட்ட ஒரு பழைய அம்பாசிடர் ஒன்று இருக்குது. அந்த பழைய அம்பாசிடர் கார்னா நம்ம மோகன்லாலுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த காரை யாருக்காகவும் விட்டும் கொடுக்க மாட்டார், யாரையும் அந்த காரை ஓட்டவும் விட மாட்டார். அவருக்கு அவருடைய குடும்பம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி அந்த பழைய அம்பாசிடர் காரும் முக்கியம். இப்படி ஃபேமிலி, காரு அப்படின்னு நிம்மதியாக இருக்கிற நம்ம ஹீரோக்கு இவருடைய நிம்மதி மொத்தமும் ஒரே நாளில் போகிற மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு போலீஸ் கேஸில் ஹீரோவோட கார் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டிக்குது. நம்ம ஹீரோவுடைய கார் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டினதுக்கப்புறம் நிம்மதியாக இருந்த ஹீரோவோட வாழ்க்கையை டோட்டலாக சேஞ்ச் ஆகுது. இந்த கார் போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டினதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த சம்பவங்களால் ஹீரோவும் ஹீரோவோட ஃபேமிலியும் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. அது என்ன பெரிய பிரச்சனை, ஹீரோவுடைய கார் எப்படி போலீஸில் மாட்டிச்சு, போலீஸாலையும் வில்லனாலையும் ஹீரோவுக்கும் ஹீரோவுடைய ஃபேமிலிக்கும் அடுத்தடுத்து என்னெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அதை நம்ம ஹீரோ எப்படிலாம் சமாளிச்சாரு, வில்லனால ஹீரோவுக்கு என்ன ஆச்சு, ஹீரோவால் வில்லனுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த படத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு சிம்பிளான கதையை எடுத்துக்கிட்டு அதை ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பக்காவான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி கொடுத்துருக்காங்க. வில்லன் கேரக்டரை ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. வில்லனுடைய வில்லனிசம்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. வில்லனுக்கும் ஹீரோவுக்குமான அந்த மோதல் காட்சிகள்லாம் ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. ஒரு சிம்பிளான கதை தான், அதை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. படம் பார்க்கும்போது உங்களுக்கே ஃபீல் ஆகும், இந்த கதையாடா இப்படி எடுத்திருக்கீங்க அப்படின்னு. படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் இந்த படம் ஒரு ஃபீல் குட்டான மூவி அப்படிங்கிற டோன்லேயே போகும். இன்டர்வலில் தான் இந்த படம் ஃபீல் குட் மூவியில் இது ஒரு கிரைம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் அப்படிங்கிற ஒரு டோன்லேயே சேஞ்ச் ஆயிரும். செகண்ட் ஹாஃப் தான் படமே. படத்துடைய மொத்த ஸ்ட்ரென்த்தும் செகண்ட் ஹாஃபில் தான் இருக்குது. இந்த படத்தில் நம்ம மோகன்லால் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸு அல்டிமேட்டாக இருக்குது. அதுவும் அந்த எமோஷனல் காட்சிகள்லாம் மனுஷன் பின்னிட்டாரு. டோட்டலாக தொடரும் படம் எப்படி இருக்குது அப்படின்னா சென்டிமெண்ட், ட்ராமா, ஆக்ஷன், காமெடி அப்படின்னு எல்லாமே கலந்த ஒரு சூப்பரான படமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். அந்த அளவுக்கு படம் சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல படம், கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. இது ஒரு மலையாளம் படம். இப்போ தமிழ் டப்போட ஜியோ ஹாட் ஸ்டார் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சில சுவாரஸ்யமான சினிமா தகவலோட மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் VEL10 YouTube channel. நான் உங்கள் வேல். Thank you.